வணக்கம், big topic with Karthick MaayaKumar. My V three ads இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு அப்ளிகேஷனுங்க, ஒரே ஒரு அப்ளிகேஷன் my we three ஆட்ஸ்ன்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷனுக்கு இப்போ நெகட்டிவ் ப்ரொமோஷன் கிடச்சிட்டு இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு கிடச்சிட்டு இருக்கு. அதாவது நீங்கள் காசு இறச்சி பப்ளிசிட்டி பண்ணால் கூட இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காது. ஆனால் இந்த ஆப்பு பயங்கரமாக ரீச் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு ஒரே ஒரு காரணம் நெகட்டிவ் பப்ளிசிட்டி மட்டும்தான். கோயம்புத்தூரை பூர்வீகமாக கொண்ட Sakthi anand அப்படின்ற ஒரு பர்சன் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இவர் தான். இவர் ஆரம்பிச்சது தான் இந்த my we three ads அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனுங்க. இது என்னன்னா, நீங்கள் இந்த யூடியூப்ல வீடியோஸ் இருக்குல்ல, இதை பார்த்தீங்கன்னா போதும், அதன் மூலமாக உங்களால் பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை மையப்படுத்தி இவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆக்சுவலாக எப்படிலாம் இதில் ஆட்கள் சேருவாங்க, எந்த அளவுக்கு அதில் மெம்பர்ஷிப் இருக்குது அப்படின்றத இப்போ முழுமையாக பார்த்துருங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம்.
பர்ச்சேஸ்லேயே சீலிங் லிமிட் உயர்த்திக்க முடியும். நீங்கள் வந்து ஓஎம்ஆ இருந்தால் டெய்லி அஞ்சு ரூபா, அதே பிஎம் ஆயிடுச்சுன்னா டெய்லி ஏழு ரூபா, சில்வர் ஆகும்போது டெய்லி பன்னெண்டு ரூபா. அதே டீம் டெவலப் பண்ணி சில்வர்ஸ் கீழே வந்தாங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் உயர்த்திக்க முடியும் பர் டே இன்கம்மு. அதே கோல்டாக இருந்தால் ஸ்டார்டிங் நம்முடைய சீலிங்கே வந்து ஒரு நாளைக்கு நூற்றி இருபது ரூபா. அதே டீமை டெவலப் பண்ணும்போது சில்வரும் கோல்டும் நமக்கு கீழே டைரக்டில் வந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு நானூற்றி ஐம்பது வரைக்கும் சீலிங் உயர்த்திக்க முடியும். அதே டைமண்ட் பிளான் இருந்தால் பேசிக்கே ஒரு நாளைக்கு இரநூத்தி நாற்பது ரூபா. உங்களுக்கு கீழே சில்வர் கோல்டு டைமண்ட் டைரக்டில் வரும்போது அதுக்குண்டான சீலிங் லிமிட் அதிகமாகி ஒரு நாளைக்கு ருபீஸ் நைன் ஹண்ட்ரட் வரைக்கும் உயர்த்திக்க முடியும். ஸோ தொள்ளாயிரம் ரூபாய் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே வந்து நீங்கள் க்ரௌன் பேக் எடுத்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு பேசிக்கே நானூற்றி எண்பது ரூபா. அதே டீம் டெவலப் பண்ணி சில்வர் கோல்டு டைமண்ட் க்ரௌன் எல்லாம் டைரக்டில் அப்கிரேட் ஆகும்போது அதன் மூலிமா படிப்படியாக சீலிங்கை உயர்த்தி ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறு வரைக்கும் பர் டே இன்கம் வாங்க முடியும். ஸோ அந்த வகையில் தினசரி இன்கம்மை ஜஸ்ட்டு ஆட்ஸ் பார்த்து இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கே இப்படி ஒரு வாய்ப்பு கம்பெனி கொடுத்துருக்கு. நீங்கள் எப்படி ஒர்க் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து அதை இன்கம் வாங்க முடியும். அதில் டைம் சேவலாக இருக்குது. அது எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லாமல் நெட்வொர்க் பிளான் உங்களுக்கு கீழே டீம்ஸ் டெவலப் பண்ணி அதில் தான் வந்து சீலிங் உயர்த்தி கொள்ள முடியும்னு சொல்லும்போது அந்த டீம் மக்கள் எல்லாருமே அவங்கவுங்க சீலிங் உயர்த்திக்கிறதுக்கு டீம் டெவலப் பண்ண ஆரம்பித்தாலே அந்த டீம் படிப்படியாக க்ரோத் ஆச்சுன்னா அன்லிமிட்டெட் வித்தில் டுவெல் லெவல் டெப்த்தில் நெட்வொர்க் இன்கம் இருக்குது. டைரெக்டாக பண்ண ரெஃபரல் இன்கம், செகண்ட் லெவலேருந்து பண்ணுற நெட்வொர்க்னு சொல்லிட்டு பிஎம்லேருந்து என்னென்ன பிளான் நீங்கள் இருக்கீங்களோ அந்த பிளானுக்கு ஈக்குவலாகவோ அதோட கம்மியாகவோ வரும்போது ஸோ அந்த நெட்வொர்க் இன்கமும் உங்களுக்கு இருக்குது. அதுலேயே டீம் செட் ஆனால் சில லட்சங்கள் கரெக்டாக டீம் ஒர்க் அவுட் ஆனால் பல கோடிகள் சம்பாதிக்க கூட வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு பிளான் இதுக்குள்ளே இருக்குது.
என்ன ப்ரோ இது, வீட்டில் உட்காந்து யூடியூப்ல வீடியோ பார்த்தா சம்பாதிக்கலாமா, இது நல்லா ஈஸியான வேலையாக இருக்குது அப்படின்னு சில பேர் இப்போ நினச்சிருப்பீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கான்டென்ட் முடிகிற வரைக்கும்.
இந்த விஷயம் இருக்குல்லங்க, இந்த my V three ads இது சார்ந்து அதே கோயம்புத்தூரை சேர்ந்த ஒரு நபர் போலீஸில் புகாரை பதிவு பண்ணுறாரு. இந்த புகாரில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அவர் சொல்லியிருந்தாருன்னா, my V three ads அப்படின்றது ஒரு பான்சி ஸ்கீமுங்க. அது மட்டும் இல்லை, it's M L M அப்படின்னு சொல்லியிருந்தார். It means multi level மார்க்கெட்டிங்னு அர்த்தம். கடந்த பத்தொன்பதாம் தேதி இந்த புகாரை பேஸாக வச்சுக்கிட்டு ஐந்து பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணப்படுது. அதுனா ப்ரோ பான்சி ஸ்கீம்னு கேட்டிங்கன்னா தெளிவாக சொல்கிற மக்களே, இதை இன்வெஸ்ட்மெண்ட் ஃப்ராடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது pays existing investors with funds collected from new investors. அதாவது ஏற்கனவே இருக்க பழைய முதலீட்டாளர்கள் இருக்காங்களே, இப்போ நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு சேர்ந்தீங்கன்னா நீங்களும் ஒரு முதலீட்டாளர் தான், ஓகேவா? உங்களுக்கான பணத்தை, it means லாபத்தை புதுசாக சேர்றாங்க பாருங்க உங்களை மாதிரியே ஃபியூச்சரில், அவங்க கிட்டேருந்து எடுத்து கொடுப்பாங்க. இதை தான் பான்சி ஸ்கீம்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அதை நம்ம ஸ்கேம்னு வகைப்படுத்துகிறோம். இது எப்போ ஸ்கேமாக மாறுதுன்னா, சார்ல்ஸ் பான்சி அப்படின்ற ஒரு நபருங்க. இந்த ஸ்கீம் இல்லைனா ஸ்கேம், இதோட பேர் பான்சின்னு வந்து அது காரணம் இந்த மனுஷன் தான். இவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டாவது வருஷம் மார்ச் மூணாம் தேதி இத்தாலியோட லூகோ பகுதியில். இந்த மனுஷன் தான் முத முறையாக இது போல ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அதாவது நாம் எதுக்கு ப்ராடக்ட்டை விற்று சம்பாதிக்கணும், நிறைய சர்வீஸை ப்ரொவைட் பண்ணி சம்பாதிக்கணும், வீட்டில் இருந்தபடி சம்பாதிக்கலாம், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ண கூட்டுவாங்க, நீங்கள் காசு பார்க்கலாம். இந்த விஷயத்தை பண்ணி இது ஸ்கேம்ன்றதை கண்டுபிடிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் வருஷம். ஸோ அதுலேருந்து இவரோட பேரை எடுத்து வச்சு இந்த பான்சி ஸ்கீமை பான்சி ஸ்கேமாக மாற்றினாங்க. அடுத்து அந்த புகாரில் MLM னு சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா, கண்டிப்பாக இதை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சதுரங்க வேட்டை படம் பார்த்துட்டுனா தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இது ஆக்சுவலாக பிரமிட் ஸ்கீம்ஸ், பிரமிட் ஸ்கேம்ஸ் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்களேன். என்னன்னா மக்கள்கிட்ட இருந்து காசை வாங்கி அதை மக்களுக்கே திரும்ப கொடுக்கறது. முதல்ல ஒருத்தர் அந்த கம்பெனியில் அந்த ஹோல்டிங்கில் இருப்பாப்புல, இவருக்கு கீழே ரெண்டு பேர் சேருவாங்க. அந்த ரெண்டு பேரும் ஆளாளுக்கு ரெண்டு பேரும் சேர்ப்பாங்க. இப்படி இந்த நாலு பேர், அதுக்கப்புறம் எட்டு பேர், இப்படியே போயிட்டு இருக்கோங்க. கிட்டத்தட்ட பிரமிடு மாதிரி தான். இதில் எல்லாருமே சேர்ந்து ஒவ்வொருத்தரும் இன்வெஸ்டர்ஸ் ப்ளஸ் ஒவ்வொருத்தரும் ப்ராஃபிட் பார்த்துட்டு இருக்காங்கன்னு எடுத்துப்பாங்க. இதில் என்ன ஒரு சிக்கல்னா, ஒரு ஊரில் ஒரு லட்சம் பேர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு இருபதாயிரம் பேர் இந்த MLM ல சேர்ந்துட்டாங்க. இதுக்கப்புறம் ஊரில் எத்தனை பேர் மிச்சம் இருப்பாங்க? எண்பதாயிரம் பேர். இப்போ இந்த எண்பதாயிரம் பேரும் இந்த ஸ்கீமில் சேர்றாங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக ஒரு லட்சம் பேர் இங்கே முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் யாரை சேர்ப்பாங்க? கடைசியாக சேர்ந்தவங்களுக்கு ப்ராஃபிட் எப்படி கிடைக்கும்? இதுதான் இந்த MLM ல இருக்க மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் பாயிண்ட். இப்போ இந்த பான்ஜி ஸ்கீம் ஆர் ஸ்கேம் இதை பற்றியும் MLM பற்றி தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த புகாரை பற்றி பேசலாம். இது முழுக்க முழுக்க ஸ்கேம் தான். லாபத்தை பிரித்து கொடுக்கறதா அவங்க சொல்கிறாங்க. அப்படின்னா கோடிக்கணக்கில் அவங்க சம்பாதிச்சிருக்கணும். பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு இது சாத்தியம் கிடையாதுங்க. ஒரு ப்ராடக்டை உருவாக்கி மார்க்கெட் பண்ணுற அவங்களுக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் எந்த ஒரு ப்ராடக்ட்டையும் ஓனாக உருவாக்காமல், எந்த ஒரு சர்வீஸையும் ஓனாக ப்ரொவைட் பண்ணாமல் எப்படி இவங்க கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு இவ்வளோ பேர் கொடுக்க முடியும் அப்படின்றத புகார். இந்த புகார் இன்னும் கொஞ்சம் நீட்சியாக பார்க்கலாம். ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டே பார்க்கலாம். அதாவது இந்த நிறுவனத்தில் இப்போதைக்கு ஒரு அறுபது லட்சம் பேர் இருக்கிறதா அந்த நிறுவனத்தோட உரிமையாளரே சொல்கிறாப்புல. அது ஒரு பக்கம் விட்டுருங்க, ஐம்பது லட்சம் பேர்னு நாம் ஒரு கணக்குக்கு இப்போ எடுத்துப்போம். இந்த ஐம்பது லட்சம் பேருக்கும் தினமும் ஒரு ரூபாய் தந்தா கூட ஐம்பது லட்சம் ரூபாய் தேவைங்க. ஸோ கம்பெனி ரன் பண்ணோம் அப்படின்னா ஐம்பது லட்ச ரூபா கண்டிப்பாக தேவை. ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடி ரூபா தேவை. நீங்கள் இலவசமாக வீட்டிலேருந்து விளம்பரம் பார்க்குறீங்க, உங்களுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாய் தர்றதா கூட வச்சாலும் மாதத்துக்கு எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் அந்த கம்பெனி கையில் இருக்கணும். வருஷத்துக்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அவங்க கையில் இருக்கணும். இதில் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இங்கே மிஸ் கால்குலேஷன் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நிறுவனம் சார்ந்து நாங்கள் தொடர்பு கொண்டு பேசியிருந்தோம் அந்த உரிமையாளர்கிட்டயே. அவர் சொன்ன விஷயம், எங்கள் ஒரு யூடியூப் சேனலில் ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே நம்ம போடுற வீடியோ பார்க்கறது இல்லை. அதே மாதிரி தாங்க இங்கேயும் எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் இதில் எல்லாருக்குமே இது போல் ஷேர்ன்ற விஷயம் போகாது. அவங்க அந்த பொருட்களை பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு வீடியோக்கள் கொடுக்கப்படும், பார்க்க வைக்கப்படும், அதுக்கேற்ற மாதிரி ஷேர் கொடுக்கப்படும்னு அந்த நிறுவனம் தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்த விளம்பரத்தை யாராவது பார்க்குறாங்க அப்படின்னா it means my V three ads சார்ந்து விளம்பரம் பார்க்குறாங்கன்னா ஓ வீட்டிலே சம்பாதிக்கலாமே இவ்வளோ ஈஸியானு அந்த மைண்ட் செட்டு தான் வருவாங்க. இதை கொஞ்சம் நேரம் நீட்சியாக பார்க்கலாம் அந்த கால்குலேஷனை. தொள்ளாயிரம் கோடி ரூபாய் அப்படின்ற பணத்தை ஒரு ப்ராடக்ட் சார்ந்து விளம்பரம் பண்ணி அது மூலமாக வந்திருக்குமா? கிடையாது. அவ்வளோ பெரிய பொருள் விற்பனை பண்ணப்பட்டிருக்குமா என்ன? பெரிய பெரிய கம்பெனிக்கு சாத்தியம் கிடையாது. ஒரு பொருளை விற்றா ஒரு பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் லாபம் வரும். அப்படி எடுத்துக்கிட்டா ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு அந்த பொருட்களை அவங்க விற்றுருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பத்து பர்சன்ட் கணக்கு பண்ணிங்கன்னா தொள்ளாயிரம் கோடி ரூபாய் வரும். அப்போ தான் மக்களுக்கு ஒருத்தருக்கு அஞ்சு ரூபான்னு கொடுக்க முடியும். இதைத்தான் அந்த புகாரில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. புகார் பதிவு பண்ணப்பட்டு எஃப்ஐஆர் போடப்பட்டுருச்சா, அவ்வளோதாங்க. இந்த ஒரு மெசேஜை நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் பார்க்க முடிஞ்சுது. அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய my V three ads நிறுவனம் கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக சுமார் ஐம்பது லட்சத்திற்கும் மேல் உறுப்பினர்களை கொண்ட மக்களின் நன்மதிப்பை பெற்று சக்தி வாய்ந்த நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. பல லட்சம் குடும்பங்களுக்கு வாழ்வாதாரமாக இருந்து வரும் நம்முடைய நிறுவனத்தை பற்றி கடந்த சில மாதங்களாகவும் கடந்த சில நாட்களாகவும் சமூக விரோதிகள், நோட் பண்ணுங்க, சமூக விரோதிகள் அவதூறுகளை பரப்பி வருகிறார்கள். இவர்களுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டும்னு அதில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த குறுஞ்செய்தி வாட்ஸ்அப் நிறைய இடங்கள்ல பரவவே திரண்டுச்சு பாருங்க கூட்டம். எங்களுக்கு பெரிய ஆச்சரியம். இந்த பர்சன் பெரிய பொலிட்டிக்கல் லீடர் கிடையாது, பெரிய ஸ்டார்டம் இருக்கவரும் கிடையாது. இவர் பேரை இப்போதான் பல பேருக்கும் வெளிச்சமாக இருக்குமே. ஆனால் இவருக்காக அவ்வளோ பேர் திரண்டு இருக்காங்க. எங்க இதே கோயம்புத்தூரோட நீலாம்பூர் பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த மக்கள் கூட்டத்துக்கு நடுவில் இவர் காரில் பவனி வர்றது என்ன, அப்படியே எல்லாருக்கும் வணக்கம் போடுறது என்ன, அங்கே இருந்தாலும் இவரை பார்த்து ஆர்ப்பரிச்சது என்ன, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டை பார்க்குற மாதிரி இருந்துச்சுங்க இது.
கோரிக்கையில நியாயம் இருக்கு. ஆனா ஆனா அதிகார வர்க்கம் இன்னைக்கு அதிகாரிக அவங்க என்ன கேட்டுக்கிறாங்க அப்படின்னா, நீங்க உங்க பெட்டிஷனை கொடுங்க, கண்டிப்பா அதுக்கு நடவடிக்கை எடுக்கிறோம், நிச்சயமா உங்க கம்பெனி நியாயங்கிறதா வந்து தெரிஞ்சுக்கிட்டு நாங்க. அதனால உங்க கோரிக்கையை நாங்க பரிசீலிச்சு கலெக்டர் கொண்டு போய் சரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பி, அவருடைய கொடுத்த ஒரு அந்த ஒரு அறிவிப்பை நம்பி உங்களோட சார்புல பெட்டிஷன் இப்ப நான் கொடுக்குறேன். நிச்சயமா நடவடிக்கை எடுத்து அந்த பொய் வழக்கு ரத்து பண்ணுவாங்க. நம்ம மேல வழக்கு கொடுத்தது மேல நடவடிக்கை எடுப்பாங்க நம்பிக்கையில நான் பெட்டிஷன் கொடுக்குறேன். நீங்க எல்லாருமே தயவு செஞ்சு அவங்க அந்த வண்டியில பாதுகாப்பா ஊருக்கு கலந்து போங்க. உங்க அத்தனை பேர் பாதுகாப்பு தொட்டு வணங்கிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஏற்கனவே ஒருத்தர் புகார் பதிவு பண்ணாருன்னு சொன்ன பார்த்தீங்களா, அவர் இந்த விஷயம் நடந்த பிற்பாடு, it means மக்கள்லாம் திரண்ட நிகழ்வு நடந்த பிற்பாடு திரும்ப சில விஷயங்களை மேற்கொள்ளிட்டு சொல்லியிருக்காருங்க. என்னன்னா, வழக்கு பதிவு செஞ்சதுனால அந்த தரப்பினர் அச்சப்படுறாங்க, எஃப்ஐஆர் பதிவு செஞ்சிருந்தாலும் கூட்டத்தை கூட்டுனா அரசு பயந்துடும், பின்வாங்கிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படிலாம் நினைச்சுதான் இதை செய்யறாங்க. அந்த ஒருத்தரை காப்பாத்திக்கிறதுக்காக இத்தனை பேர் இங்க வராங்க. இந்த குறிப்பிட்ட கூட்டத்துக்கு மக்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃபியூச்சர்ல வருமானம் கிடையாதுன்னு மிரட்டப்படுறாங்க. அது இதுன்னு புகார் தெரிவித்த தரப்புலேருந்து திரும்ப இது போல விஷயங்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. போராட்டம் நடக்கிற சூழல் ஏற்பட்டு அப்பேற்பட்ட மக்கள் கூட திரண்டுச்சு பார்த்தீங்களா. அவங்களிருந்து அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, எங்களை யாரும் ஏமாத்தலைங்க, எங்களோட வாழ்வாதாரமே my we three ads தான், புகார் வழங்கின அந்த தனிநபர் வாபஸ் வாங்கணும் அப்படின்னு இவங்க தொடர்பு பட்டிருக்காங்கள அந்த கம்பெனி அதை சார்ந்து எதுவுமே சொல்லலை. அந்த புகார் கொடுத்தாரு பாருங்க, அவர் மேலே பாய ஆரம்பிச்சாங்க. நாங்களே விருப்பப்பட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணோம் ஒவ்வொரு ப்ராடக்ட்டையும் my we three ஆட்ஸில் அப்படின்றாங்க. இவ்வளோ மக்கள் ஒரு இடத்துல திரள்றாங்க அப்படின்னா போலீஸுக்கு எவ்வளோ பேர் தலைவலியாக இருக்கும். போலீஸில் ஒரு வழி ஆகிட்டாங்க. இதெல்லாம் இந்த விவகாரம் ரொம்ப பெருசாக மாறுச்சு. இந்த நேரத்தில் ஒரு தகவலை வெளியாக இருக்குங்க. அந்த பகுதியை சேர்ந்த விஏஓ போலீஸில் புகார் பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல். அந்த புகாரில் பார்த்தீங்கன்னா, சட்டவிரோதமாக மக்கள் கூடினது தப்பு, மக்களோட அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி பல நிகழ்வுகள் இங்கே நடந்தது தப்பு, போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்துனது தப்பு, இத்தனை குற்றச்சாட்டுகளை முன் வச்சு அந்த புகார் பதிவு பண்ணப்பட்டிருக்கான். இது எல்லாத்துக்கும் காரணகர்த்தாவை இப்போ திகழ்ந்துகிட்டு இருக்கிறது அந்த கம்பெனியோட ஓனர். இதை கம்பெனின்னு சொல்றதா ஓகே, அவங்க கம்பெனி தான் சொல்றாங்க, நம்மளும் அப்படியே பயணிப்போம். Sakthi anand அவர்கள், இவர் தான் அந்த my we three ஆட்ஸோட நிறுவனர். இவர் என்னென்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, விளம்பரம் பார்த்தா பணம் வரும் தான்ப்பா, யார் வராதுன்னு சொன்னால் வரும். இதுக்கு முன்னாடி டிவி சேனல் நடத்துகிறவங்க, நடிகர் நடிகைகள் இவங்கெல்லாம் பணம் சம்பாதிச்சாங்க விளம்பரங்கள் சார்ந்து. இனிமேல் மக்கள் பணம் பார்க்கட்டுமே, இதை எப்படி தப்புன்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டுட்டு, அந்த கூட்டத்தை நான் கூட்டவே இல்லை, தன்னெழுச்சியாக மக்களே திரண்ட கூட்டம், என்னோட நிறுவனத்தில் அறுபது லட்சம் பேர் இருக்காங்களாம். ஐயோ, இந்த பெரிய பெரிய நிறுவனங்களாக இருக்குல்ல உலகத்தில், அதில் கூட லட்சக்கணக்கில் ஊழியர்கள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப டவுட்டுங்க. அறுபது லட்சம் பேரா, it means வர்றாங்கல்ல அவங்க எல்லாரையும் இவங்க நிறுவனத்தில் ஒருத்தவங்கள தான் பார்க்குறாருன்னு தெளிவாக தெரியுது. ஸோ அவ்வளோ பேர் இருக்கும்போது இந்த கூட்டத்துக்குன்னா அறுபது லட்சம் பேருமா வந்திருப்பாங்க? அப்படி பெருசாக வரல. அதுக்காக நாங்கள் என்ன நீக்கிட்டோமா நாங்கள் கம்பெனிலேருந்து? அதெல்லாம் கிடையாதுல்ல. அப்படி இருக்கிறப்ப எப்படி ஏமல அந்த குற்றச்சாட்டை முன் வைப்பீங்க? சில விஷமிகள் ஆர்வ கோளாறுகள் கிளப்பி விடுறாங்க அப்படின்னாரு. இந்த my we three ads விவகாரம் இருக்குல்ல, இதை மைண்டில் ஒரு பக்கம் வைங்க. இப்போ மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டிய நேரம். Scheme or scam, இந்த MLM அப்படி இல்லைன்னா இது போல் ஒருத்தர் கீழே ஒருத்தர் சேர்க்குற இந்த பிரமிடு மெத்தடு, இது எல்லாத்தை பற்றி இப்போ தெளிவாக ஆலோசலாம். குறிப்பாக யூடியூப் பிளாட்ஃபார்மை செலக்ட் பண்ணியிருக்காங்க இந்த டைமில், அதை பற்றியும் தெளிவாக பேசலாங்க. இந்த கூகுள் பெய்டு வியூஸை பற்றி எத்தனை பேர் தெரியும்? நீங்கள் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது யூடியூப்பில் வீடியோ போட்டோம் அப்படின்னா அது நம்ம காசெல்லாம் கட்டி பெருசாக ஓட வைக்க முடியாதுன்னு. ஓட வைக்கலாங்க, ப்ரொமோஷன் ஒரு ஆப்ஷன் அதுக்கே இருக்குது யூடியூப்பில், அதுக்குன்னு தனியாக டூலே இருக்குது. ஆனால் நீங்கள் பணத்தை இறக்கணும், அவ்வளோதான். இந்த பெய்டு வியூஸை கூகுள் பண்ணாமல் வேறு சின்ன சின்ன குழுக்களாக சேர்ந்து நிறைய பேரும் பண்ணால் எப்படி இருக்கும்? கூகுளால் ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு வியூஸ் கேரண்டி கொடுக்க முடியுது. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு, சும்மா பேச்சுக்கு சொல்கிறேன், இதே ஆயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு கோடி வியூஸ் வரைக்கும் கொண்டு போக முடியும்னு ஒரு டீம்லேருந்து அப்ரோச் பண்ணாங்கன்னா நீங்கள் எந்த பக்கம் போவீங்க? கூகுள் பக்கம் போவீங்களா, அந்த டீம் பக்கம் போவீங்களா? ஆப்வியஸாக அங்கே தானே போவீங்க.
இது மாதிரி தான் பல பேர் இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த யூடியூப்ல வர்ற ஆட் இருக்குல்ல, அதாவது இப்போ நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா நடுவில் நடுவில் ஆட் வரும். அது ஸ்கிப்பபிளாக இருக்கும், சில நேரங்கள் நான் ஸ்கிப்பபிளாக வரும், இது போல் ஆட் வரும். நீங்கள் எந்த அளவுக்கு ஆட்ஸை பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கிரியேட்டருக்கு தான் ஏர்னிங் எடுக்க முடியும். ஆனால் பார்க்குறவங்களுக்கு ஏர்னிங்லாம் பெருசாக எடுக்க முடியாது. இன்டர்நெட் காசு போடுறீங்க பார்த்தீங்களா, அந்த செலவு தான் உங்களுக்கு மிச்சம். அப்படி இருக்கிறப்ப இந்த வீடியோஸை பார்க்கறதுனால உங்களுக்கு காசே வராது, தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஆனால் இந்த இடத்த தான் அந்த சின்ன சின்ன குழுக்கள்லாம் சொன்ன பாருங்க, அவங்க ஃபில் பண்ணுறாங்க. சரிப்பா, யூடியூப்ல இது போல் பார்த்து வராது அப்படின்னு சொல்கிறேன்னா புரியுது. ஆனால் எப்படி அந்த டீம்ஸ்லாம் பண்ணுறப்ப மட்டும் அவங்க காசை ஜென்ரேட் பண்ணி அவங்ககிட்ட இருக்கவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் கேப்சா நம்ம பார்க்கணும். கேப்சானா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ஆன்லைன் பேங்கிங் முன்னெடுக்கிறதா இருந்தாலும் சரி, வேறபடி எந்த ஒரு போர்ட்டலுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அங்கே நீங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் போட்டுருவீங்க. கீழே பார்த்தீங்கன்னா கேப்சா கோடு ஒன்று கொடுத்துருப்பான். அது நம்பர்ஸில் இருக்கும், இல்லைன்னா ஏபிசிடியில் இருக்கும். இது நீங்கள் கரெக்டாக டைப் பண்ண சொல்லும். டைப் பண்ண மாதிரி தான் உள்ளே போகும். இது எதுக்காகனா நீங்கள் ரொபாட்டா இல்லைனா மனுஷ குலத்துக்கு தொடர்பு இல்லாத எதனா ஒன்றா ஏலியன் சார்ந்து இது போல விஷயங்களை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் அந்த கேப்சா கோடை கொடுப்பாங்க. இந்த கேப்சா கோடை பேஸ் பண்ணி தான் இந்த my we three ஆட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது போல் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த கேப்சாரை நீங்கள் டைப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பாட் இல்லை அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. உங்களோட ஐபி ஒரே இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரே வாட்டி நீங்கள் தொடர்ந்து தொடர்ந்து பார்க்குறப்ப ஐபி ட்ரேஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த வியூஸ் வந்து ஒன்னோட நின்று அதுக்கு மேலே போகாது. ஸோ இதெல்லாம் களையிறதுக்காக தான் இவங்க கேப்சா பயன்படுத்துகிறாங்க. இந்த பிளாட்ஃபார்மை இப்படி பயன்படுத்துகிறாங்க. இந்த MLM பண்ணுறவங்க விஷயத்தெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க இந்த ப்ராடக்ட்னு சொல்லிட்டு ஒன்று மார்க்கெட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ராடக்ட்லாம் வெல் நோன் ப்ராடக்டாக இருக்காது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஐஃபோனை பேஸ் பண்ணி ஆனால் MLM நடந்துட்டு இருக்கா? கிடையாது. இங்கே தான் அவங்களோட பலமே எட்டி பார்க்குது. சேலாகாத பல பொருட்களை இவங்க இந்த மார்க்கெட் மூலமாக சேல் பண்ணுவாங்க. அதில் ஆப்வியஸ்லி தரமற்ற பொருட்களும் இருக்கலாம், ஓகேவா. இன்னொரு பக்கம் தரமான சில பொருட்களும் இருக்கலாம். ஆனால் பயன்படுத்தின பிற்பாடு தான் தெரியும் எது பிரச்சனைக்குரியதுன்னு. உடம்புக்கு எதனா ப்ராப்ளம்னு வரும்போது தான் கை காட்டுவாங்க நம்ம மக்கள். அந்த டைம்லலாம் எதுக்காக அவ்வளோ தூரம் கூட போனோம், நான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தாங்க, என்ன ஒரு டூ தௌசண்ட் டுவெல் இருக்கும் ஓகேவா. அந்த டைமில் அப்போ கூட இது போல் MLM ஸ்கீமுன்ற விஷயத்தை பற்றி எனக்கு தெரியாமல் ஒரு மீட்டிங்க்கு போயிட்டேன். ஏன்னா அப்போ நம்மளுக்கு பாக்கெட் மணி தேவை இல்லையா, கிடைக்கிற வேலை செய்வல. அப்போ போனேன். ஏன்னா அவங்க விளம்பரப்படுத்தினது அப்படி தான், நீங்கள் வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம், ஸ்டூடெண்ட் இருந்தாலும் ஓகே அது இதுன்னு. சரின்னு போயிட்டு ஒரு மீட்டிங்கில் உட்காந்தாங்க. சதுரங்க வேட்டை படத்தில் நீங்கள் சீன் பார்த்துருப்பீங்க, MLM சார்ந்து அது அப்படியே கண்ணு முன்னாடி நடந்துச்சு. அங்கே ஸ்பீச் கொடுத்து அவர் பேசின விதம் இருக்குது, அதில் நீங்கள் உணர்ந்துருவீங்க. சொல்கிறார் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு இன்னும். நான் வர்றப்ப சென்னைக்கு ஒரு மாதிரி இருந்தப்ப ரொம்ப கஷ்டமா, இப்போ பார்த்துட்டு என்னோட கார் லக்ஸரி கார் வெளியே நிற்குது கேட்டுக்கு அப்படின்னாப்புல. இதெல்லாம் தான் அந்த படத்தில் வச்சிருப்பாங்க. அப்படியே கண்ணு முன்னாடி நடந்த விஷயம் இது. ஐயாயிரம் ரூபாய் கேட்டாங்க நான் உள்ளே ஜாயின் பண்ணணும் அப்படின்னா. எனக்கா டவுட்டு, நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு வழியில் ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு சில டவுட்டும் வந்துச்சு. அதே நேரத்தில் நம்மக்கிட்ட காசு வாங்கி நாம நாலு பேரை சேர்க்கணும்னா அதுக்கப்புறம் அவங்க எட்டு பேரை சேர்க்குறாங்கன்னா அப்புறம் எப்படி நாம கடைசி வரைக்கும் காசு பார்க்க முடியும், இது நம்மளுக்கு ஒரு மாதிரி இடிக்குதேன்ட்டு நான் பேக் அடிச்சிட்டேன். ஆனால் அப்போ நடந்த ஒரு விஷயம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எனக்கு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இது போல விஷயம் தொடருது பார்த்தீங்களா MLMனு சொல்லிட்டு. இது எங்கன்னு போய் சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் அந்த டைமில் எங்களுக்கு சில ப்ராடக்ட்டை கொடுத்தாங்க அந்த டைமுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இப்போ எங்கே பார்த்தாலும் யூடியூப் மோகம் தானே. ஸோ யூடியூப் ஒரு ப்ராடக்டாக உள்ளே இறங்கிட்டாங்க. இந்த சில MLM ஸ்கீமாக இருக்கட்டும், மற்றபடி இந்த அப்ளிகேஷன் பேஸ் பண்ணி நடக்கிற ஸ்கீமாக இருக்கட்டுமே, இந்த ஸ்கேம்னு வச்சுங்க, எதுக்கு ஸ்கீம்னு வேறு. அதில் அவங்க மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா ஆயுர்வேத பொருட்கள் இருக்குல்ல, அதை மார்க்கெட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. எனக்கு என்ன தெரியுமா இப்போ வரைக்கும் புரியல, அந்த ஆயுர்வேத பொருட்களை கொடுக்குற நிறுவனம் எது? அதை பற்றி ஓப்பனாக லிஸ்ட் பண்ணுறாங்களா? ஒன்று. எதுக்காக இந்த பொருட்களை இவங்க ஓப்பன் மார்க்கெட்டில் விடாமல் இது போல் மல்டி லெவல் மார்க்கெட்டிங்க்கு கொண்டு வரணும்? ரெண்டு. மூணாவது, நாம் உள்ள இன்டேக்காக எடுக்கிறோம், ஓகேவா? இன்டேக்காக எடுக்கிற விஷயங்கள் உடம்புக்குள்ளே போகுதுன்னு அர்த்தம். அதை தான் ரொம்ப நம்ம வாட்ச் பண்ணி பார்க்கணும். ஆபத்துனா ரொம்ப பெருசாக மாறி நிற்கும். இதோட தரம் உறுதி செய்யப்பட்டுச்சா இல்லையா? ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா புற்றுநோயை குணப்படுத்துகிற மருந்துன்னு சொல்லிலாம் மார்க்கெட் பண்ணியிருந்தாங்க. WHO கிட்ட அவங்க சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பானா என்ன? யோசிச்சு பாருங்க நிதர்சனத்தை. பின் விளைவுகள் வந்துச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? ஏன்னா இப்போ நான் ஒரு ப்ராடக்ட்டை வாங்கிடுவேன் காசு கட்டி, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்? எனக்கே இந்த ப்ராடக்ட்டை பற்றி பெருசாக தெரியாது, ஆனால் நான் போய் இன்னொருத்தர்கிட்ட வித்துட்டு இருப்பாரு. இதை வாங்கிட்டு பார், நீ கொஞ்சோண்டு யூஸ் பண்ணி பாரு, உனக்கு பிடிக்கும், நீயே வந்து வாங்கிக்கோ அப்படின்னு அவர்கிட்ட சொல்லுவேன். மார்க்கெட்டிங் எப்படி போகுது பாருங்க. கன்சியூமர்ஸு இங்கே செல்லர்ஸாக மாறுறோம். நான் தரம் பாருங்க அந்த ப்ராடக்ட்டு, அதை என் ஃப்ரெண்டு சாப்பிட்டு அவனுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா இங்கே யார் பொறுப்பேற்பா? இவ்வளோ தலைவலி இருக்குது. இதுக்கெல்லாம் மேலே சில பேர் சொல்கிற விஷயம், ப்ரோ நான் ப்ராடக்ட்டுக்காக வாங்கலை, நான் உள்ளே சேரணுன்னாக்கா ப்ராடக்ட் வாங்கணும்னாங்க வாங்கிட்டேன், மற்றபடி நான் யூஸ் பண்ணல, தூக்கி ஓரமாக போட்டேன், எனக்கு கீழே நாலஞ்சு பேர் சேருவாங்களா, அவங்க சம்பாதிக்கும்போது எனக்கு ஷேர் வந்துட்டு இருக்கு, நான் வீட்டில் இருந்து ஹையாக சம்பாதிக்க போகிறேன் அப்படின்னு மனுஷன் இருப்பாங்க. கிடப்பில் தூக்கி போடுறதுக்கு எதுக்கு அந்த ப்ராடக்ட்டை வாங்குறீங்க? இவ்வளோ விஷயம் அந்த ஒரு ப்ராடக்ட்டில் மட்டுமே அடிக்குது. எதுக்காக அப்புறம் அந்த ப்ராடக்ட்டை சொல்லி அவங்க ஆசை காட்டணும்? சும்மா நீங்கள் ஒரு டெபாசிட் அமௌண்ட்டை கட்டுங்கனாலே கட்டிட்டு போக போகிறோம். ப்ராடக்ட் எதுக்குள்ளே கொண்டு வராங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கே தான் இருக்குது சூட்சமாக. தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இன்கேஸ் ஃபியூச்சர் ஏதோ பெரிய கேஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இது போல் மக்கள்கிட்ட காசுல வாங்கி கிட்டத்தட்ட க்ரௌட் ஃபண்டிங் மாதிரி தான், ஆனால் அஷூரன்ஸ் கொடுத்து ஒரு மாதத்தில் இவ்வளோ வந்துடும், ரெண்டு மாதம் இவ்வளோ வந்துடும், அஷூரன்ஸ் கொடுத்து நீங்கள் உள்ள பணத்தை எதுக்காக வாங்குனீங்க? ஆர்பிஐ விதிகள் படி அது குற்றம் அப்படின்னு லா ஒன்று இடிக்குது அப்படின்னா அங்கே இந்த பாயிண்ட்டை போடுவாங்க. நாங்கள் எங்கே சும்மா அவங்க டெபாசிட் பண்ண சொன்னோம், பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, எங்கள் இடத்து ப்ராடக்ட்டை வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடுவாங்க. புரியுதா எங்கே வந்து நிற்குதுன்னு? G S T, goods and service tax. ஆக்சுவலாக இது போல் MLM பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த குட்ஸ் அண்ட் சர்வீஸ் ரெண்டுமே உள்ளே வருதுங்க. அவங்க குட்ஸாக கை காட்டுறது அந்த பொருட்களை, உதாரணத்துக்கு இந்த ஆயுர்வேத பொருட்கள் மாதிரி. சர்வீஸாக அவங்க கை காட்டுறது ஆட்கள் உள்ள சேகரிங்க பார்த்தீங்களா, நீங்கள் பண்ணுற விஷயம் அதை சர்வீஸாக கணக்கு காமிச்சு முடிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் ஜிஎஸ்டி பில்லுன்னு சொல்லிட்டு அது தனியாக ஜென்ரேட் பண்ணி அதுக்கு பே பண்ணுவாங்க. எப்படி ஒரு ஸ்கேமை ஸ்கீம் மாதிரி உள்ள லீகலைஸாக கொண்டு வராங்க பாருங்க. ஒரு விஷயம் என்னன்னா உலக அளவில் MLMன்றது இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனால் இது இந்தியாவில் கட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றா பார்க்கப்படுதுங்க, ஆர்பிஐ மூலமாக கட்டுப்படுத்தப்பட்ட ஒன்று. ஸோ MLM இங்கே பெருசாக நடக்குதுன்னா லீகல் டேர்ம்ஸ் பெருசாக இருந்தும் இங்கே எக்ஸிக்யூட் பண்ணப்படலன்னு அர்த்தம். நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டேங்க, இதுக்கப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுப்பீங்க, இதை கேட்டு நடக்க போறீங்கன்னா தெரியல. ஆனால் இன்னொருத்தர் சொல்லியிருக்காப்புல, அவர் சொல்கிற விஷயம் உங்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். யார் தெரியுதா? நம்ம நடிகர் நடராஜா அவர்கள். சதுரங்க வேட்டை படம் பார்த்தீங்களே, அந்த படத்தோட ஹீரோங்க இவர். நேத்தைக்கு ஒரு பதிவை போட்டிருக்காரு எக்ஸ் தளத்தில் அவரோட பக்கத்தில். சொன்னா கேளுங்க, அப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னு இருக்காரு. எதை சொல்றாரு புரியுதா? புரிஞ்சவன் பிஸ்தா, ரைட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், பேராசை பிடிச்ச சோம்பேறி முட்டாள் மக்கள் இருக்காங்களே, திருந்துங்க. உங்களை திட்ட நினைக்காதீங்க. எவ்வளோதான் அவேர்னஸ் வீடியோஸ் வந்தாலும் நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன். நான் சோம்பேறித்தனமாக உட்காந்த இடத்துலேருந்து காசு பார்க்கணும் ஆசையில் இருக்கேன், நான் இப்படி தான்ப்பா பண்ணுவேன் அப்படின்னு போறீங்களே, தயவு செஞ்சு திருந்துங்க. எங்கன்னா போயிட்டு அதிகமாக கடனை வாங்கி வச்சிடுறது, அப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுற பேரில் அதை விட்டுறது ஸ்கேம்னு தெரியாமல் குடும்பத்தோடு அப்புறம் உயிரை மாற்றிக்கிட்டு போகிறது, நீ பண்ணுறப்ப வந்து குடும்பத்தை சேர்த்து கூட்டு போகிறது, எதுக்கு இது? திருந்து. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சில்லற காசு தானே, என்ன ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் தானே, எனக்கு இது போச்சுனோட பெரிய ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு பல பேரும் காசை இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நிறைய MLM ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா கடைசியில் அவங்க அந்த காசு போடுறதை விட்டுட்டு வேறு வேலையை பார்க்க போயிடுவாங்க. அவங்களுக்கு ஓகேங்க, கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு வச்சுருப்பீங்க கையில், அன்னாடம் காய்ச்சிங்களா, உங்களுக்கு இந்த ஆசை வேணவே வேணாம். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆள் சேர்த்துட்டே இருக்க முடியாது, கடைசியில் ஆட்களுக்கும் பற்றாக்குறை ஏற்படும். அப்போ மன விரக்தின்ற ஒன்று கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போட்ட காசு இருக்குல்ல, அது கடைப்பிலே போட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிடுவீங்க. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு உங்கள் கையில் இருக்காது, உங்களோட காசு இன்னொருத்தவங்க பாக்கெட்டில் இருக்கும். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், மோசடியில் நீங்கள் சிக்கிறதுக்குள்ள உஷாராக இருங்க, அதான் நல்லது. இதை நான் இந்த my we three ஆட்ஸை பேஸ் பண்ணி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பொதுவாக MLM சார்ந்து எவ்வளோ விஷயங்கள் போயிட்டுருக்கு நம்ம நாடு முழுக்கவே. It means உடல் உழைப்பையோ மூளை உழைப்பையோ போடாமல் உனக்கு காசு கிடைக்குதுன்னா அது ஸ்கேமு தான், அதை மைண்டில் வச்சு சொல்கிறேன். அப்புறம் மோசடியில் சிக்கிட்டு ஐயோ தம்பி நான் இவ்வளோ பணத்தை விட்டேன் தம்பி, அவ்வளோ பணத்தை விட்டேன் தம்பின்னு நடுத்தரில் நின்று கண்ணீர் வடிச்சு பிரயோஜனமே கிடையாது. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், இதே YouTube பிளாட்ஃபார்மில் உங்ககிட்ட ஒரு வீடியோவை அனுப்பிச்சு அது விழிப்புணர்வு வீடியோ கூட மேபி இருக்கலாம், ஓகேவா, யாரு கேட்டா இந்த வீடியோ கூட இருக்கலாம். இதை வச்சு காசு பார்க்கலாமான்னு சொன்னாங்கன்னா அந்த விழிப்புணர்வு வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் என்ன சொல்ல வருன்ற விஷயத்தை புரிஞ்சிக்காம நீங்கள் அதை வச்சு அஞ்சு ரூபாய் ஏழு ரூபாய் கிடைக்குமான்னு அடுத்தடுத்த வேலை நகரம் சார்ந்து போயிட்டே இருந்திருப்பீங்க. நடக்குது, அதாவது ஓப்பனாக சொல்கிறேன், திருந்துங்க மக்களே. So my V three ads சம்மந்தமாக பல விஷயங்களை பேசிட்டோம். இது கூடவே MLM சார்ந்து பல விஷயங்களை சொல்லிட்டோம். இதெல்லாத்தையும் கம்பேர் பண்ணி நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க. எந்த பக்கம் நியாயம் இருக்கும், எந்த பக்கம் தப்பு இருக்குது அப்படின்றத நீங்களே கிளாரிஃபை பண்ணுங்க மக்களே. உங்களுக்கான கிளாரிஃபிகேஷனை நீங்களே கொடுத்துங்க. ஊடக தர்மம் விழிப்புணர்வு கொடுக்கறது, விழிப்புணர்வு அடையாமல் இருக்கிறதும் அடையிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.